திட்டமிட்டு இவங்க என்ன செய்யறதுன்னா, இதோ வருகிறார், அதோ வருகிறார், வந்து கொண்டிருக்கிறார் என்று பில்டப் பண்ணதுனால தான் கூட்டம் வந்துச்சு. 12 மணிக்கு போனால் 7000 பேர் நின்றுருப்பேன், 5 மணிக்கு போனால் 17,000 பேர் நின்றுருப்பேன், 7 மணிக்கு போனனால 27,000 பேர் வந்து. இதுதானே உண்மை. இப்போ இந்த நெரிசல் மரணம் நிகழ்ந்து விட்டதற்கு ஒரு பொது மன்னிப்பாக வந்து மக்களிடத்தில் வந்து மன்றாடி கேட்டுக்கொண்டிருந்தால் அன்றைக்கே அந்த பிரச்சனை தீர்வுக்கு வந்திருக்கும். இப்போ நிலைமை என்ன ஆகி போச்சுன்னா, பாஜகவினுடைய கைப்பிடிக்கல போக வேண்டிய சிக்கல் வரப்போகுது. அவருக்கு சிபிஐ விசாரணையின் மூலமாக அவர் பாஜகவின் கைப்பிடிக்கல போறாரு. இப்போ வந்து பயந்தவன்லாம் என் முதுகுக்கு பின்னாடி ஒளிஞ்சிக்கங்கன்ற மாதிரி அதிமுக கூப்பிடுது தவெகவை. நான் வந்து கட்சியை காப்பாற்ற போறேன், நான் மக்களை காப்பாற்ற போறேன், நான் மாற்றத்தை உருவாக்க போறேன்னு நீ கான்ஃபிடென்ட்டா பேசுனது போய் உன்னை காப்பாத்துறதுக்கு ஆள் இல்லாமல் போயிரும், நீ வந்துருன்னு ஆர்பி உதயகுமார் சொல்றாரு. அப்ப நிலைமை என்ன ஆகி போச்சு, நீ வீக் ஆயிட்ட, இது வந்து அடிமாடு கேரளாவுக்கு ஏற்ற போறாங்க அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. எச் ராஜா பாராட்டுறாரு. நீங்க இவங்க எல்லாம் சொல்லிட்டாங்கனாலே பாடி எடுத்துடலாங்கிறதான் விஷயம். எச் ராஜா ஒரு ஆளை பாராட்டிட்டாருன்னா அரசியல் வாழ்க்கை ஒருத்தருக்கு சூனியம் ஆயிடுச்சுங்கிறது தான். பயங்கரமா வந்து வாழ்த்தி பாடக்கூடிய புலவர்களை கூட வச்சிருக்காங்க. அவங்க வந்து தலைவரே நீங்க சிஎம் ஆயிட்டு ஏற்கனவே பதவியேற்பு விழாதான் 6 மாசம் தள்ளி இருக்கு. இந்த ஸ்டாலின் உட்கார்ந்தே இருக்காரு முதலமைச்சர் நாற்காலியில. லைட்டாக அவர் எந்திரிச்சிருவார் இப்போ அடுத்த 2026 டக்குன்னு போய் நீங்கள் உட்காந்துருக்க தலைவரே அப்படின்னு சொல்லிட்டு ஆதவ் அர்ஜுனாலாம் அமைச்சராகிடுவார், நிர்மல்குமார்லாம் அமைச்சராகிடுவார் அப்படின்னு இந்த இன்ஸ்டாகிராமுக்குள்ள இவங்களா பேசிட்டு இருக்காங்க. இந்த அளவுக்காடா ஒரு குருவி சைஸ் கூட உங்களுக்கு மூளை இருக்காது, ஒரு கோழி சைஸுக்காவது மூளை இருக்குமாடா உங்களுக்கு? ஏண்டா கூப்பிட்ட பயிர்களா சேர்ந்து, கூறு கட்டவனா சேர்ந்து, அறிவு கட்ட முட்டா பயிர்களா சேர்ந்து நீங்க அரசியல் கட்சி நடத்த முடியுமாடா?
Newsmate Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் திருமிகு Rajakambeeran அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
கரூரினுடைய துயர சம்பவத்துக்கு பிறகு கரூருக்கு விஜய் போவாரா மாட்டாரா அப்படிங்கிற விவாதங்கள் தொடர்ச்சியாக எழுந்திருந்தது. இதில் இப்போ விஜய் அவர்கள் வந்து பாதிக்கப்பட்ட 41 பேரையும் mamallapuram த்துக்கு வாருங்க சொல்லியிருந்திருக்கிறாரு. எப்படி பார்க்குறீங்க?
விஜய் அவர்கள் வந்து கரூருடைய நெரிசல் சம்பவத்திலே தப்பி ஓடியதற்கு பின்பு, புறமுதுகு காட்டி ஓடியதற்கு பின்பு ஒட்டுமொத்த கட்சியுமே தலைமறைவானது. சிபிஐ விசாரணை அனுமதி கிடைத்ததற்கு பின்புதான் தலைமறைவானவர்கள் அத்தனை பேருமே வெளியில வந்தாங்க. நீதி வெல்லும்லாம் சொன்னாங்க. விசாரணை தொடக்க நிலையில் இருக்கும் போதே நீதி வெல்லும் என்று சொல்வது, அது அக்யூஸ்டுகளை சொல்றது, நெரிசல் மரணத்துக்கு காரணமானவர்களை சொல்வதுங்கிறது ரொம்ப வினோதமானது. இப்போ நீங்கள் சிபிஐனுடைய வழக்கு பதிவில் A1 யாரு A2 யாருன்னு இப்போ சொல்லியிருக்காங்க. கரூர் நீதிமன்றத்திலே தாக்கல் செய்யப்பட்டுள்ள சிபிஐனுடைய முதல் தகவல் அறிக்கை சொல்லுது, மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் வந்து A1, Bussy Anand A2, Nirmalkumar A3. இப்போ சிபிஐயில் வந்து முதல் தகவல் அறிக்கையை பெற்றுக்கொண்டு ஏற்கனவே உள்ள ஆவணத்தின் அடிப்படையில் தான் வழக்கு நடத்த முடியும். திடீர்னு வந்து சிபிஐங்கிறது வானத்திலிருந்து குதிக்கிற ஒரு கூட்டம் கிடையாது. மேலேருந்து கீழே குதிக்கிறது தவெக தொண்டர்கள் தான், சிபிஐ கிடையாது. இப்போ இவங்கெல்லாம் முக்கியமான அக்யூஸ்டுன்னு விசாரணை தொடங்குறாங்க. இப்போ அவர் வந்து இப்போ சமீபத்தில் வந்து திருப்புவனத்தினுடைய காவல்துறை சித்திரவதை மரணத்துக்கு போகிற போது யார்கிட்டையும் சொல்லாமல் கொள்ளாமல் போனார், ஒரு பிரச்சனையும் இல்லை. அனிதா மரணத்துக்கு போனார், ஒரு பிரச்சனையும் இல்லை. ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு மெரினா பீச்சுக்குள்ளே வந்தார், அவ்வளோ 10 லட்சம் பேர் கூடின கூட்டத்துக்குள்ளே வந்தார், கர்ச்சிப்பு கட்டிட்டு தான் வந்தார், ஒரு பிரச்சனையும் இல்லை. திரைப்பட நடிகர் ரஜினிகாந்த் கூட தன்னுடைய நண்பர்களை சந்திப்பதற்கு பைக்கில் சுற்றிட்டு இருக்காரு, ஹெல்மெட்டு போட்டு முகத்தை வந்து கட்டி வச்சுக்கிட்டு ஒரு கர்ச்சிப்பு மட்டும் கட்டிட்டு சுற்றிட்டு இருக்காரு. நினைச்சா மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு, நினைச்சா போயிருக்கலாம். என்ன அவர் போறதுக்கு முன்னாடியே புதிய தலைமுறை பாலிமர்களாக செய்தி சொல்லாமல் போகணும், அவ்வளோதான் விஷயம். ப்ரெஸ் மீட்டு வந்து இல்லாமல் நீங்கள் எந்த ப்ரெஸ்ஸுக்கும் வந்து ரிலீஸ் பண்ணக்கூடாது. எத்தனை மணிக்கு போகிறாரு, எதில் போகிறாரு, எப்படி வராரு, எதுவும் சொல்லாமல் இருந்தால் டக்குன்னு வந்து போயிட்டு வந்துடலாம். எந்த வழியாகவும் போகலாம், சாலை மார்க்கமாக போகலாம், எது வழியாக போகலாம். எனக்கு கூட்டம் வந்துடும் கூட்டம் வந்துடும், அதனால் நான் போக மாட்டேன் போக மாட்டேன்னு சொல்கிறார். இவர் எப்படி எலெக்ஷனில் ஓட்டு கேட்க போவார்? கூட்டம் வராதா? இவர் எப்படி வந்து வேட்புமனு தாக்கல் செய்ய போவார்? கூட்டம் வராதா? ஓட்டு என்ற இடத்துக்கு இவர் எப்படி போவார்? கூட்டம் வராதா? நீங்கள் அரசியல் கட்சி தொடங்குவது, நீங்கள் ஒரு அமைப்பை நடத்துவது என்பது மக்கள் திரட்சியை உருவாக்குவதற்கு தானே அது. பெரும்பான்மை மக்கள் விரும்புகிற கட்சி, பெரும்பான்மை மக்கள் விரும்புகிற கருத்து தானே ஆட்சி அதிகாரத்துக்கு வரும். என்னைய பார்க்க ஆளே கூடக்கூடாது அப்படின்னு சொன்னால் அது எப்படி கட்சி நடத்த முடியும்? இது ரொம்ப ஒரு பொய்யான ஒரு விஷயம். அது திட்டமிட்டு இவங்க என்ன செய்யறதுன்னா, இதோ வருகிறார் அதோ வருகிறார் வந்து கொண்டிருக்கிறார் என்று பில்டப் பண்ணதுனால தான் கூட்டம் வந்துச்சு. 12 மணிக்கு போனால் 7000 பேர் நின்றுருப்பேன், 5 மணிக்கு போனால் 17,000 பேர் நின்றுருப்பேன், 7 மணிக்கு போனனால 27,000 பேர் வந்துட்டான். இதுதானே உண்மை. இப்போ இந்த நெரிசல் மரணம் நிகழ்ந்து விட்டதற்கு ஒரு பொது மன்னிப்பாக வந்து மக்களிடத்தில் வந்து மன்றாடி கேட்டுக்கொண்டிருந்தால் அன்றைக்கே அந்த பிரச்சனை தீர்வுக்கு வந்திருக்கும். ஆனால் அப்படி செய்யாமல் அது ஆளுங்கட்சியினுடைய சதி திட்டம் என்று திசை மாற்றி விட்டதன் மூலமாக தான் ஏதோ புத்திசாலி நினச்சி செஞ்சிட்டார். இப்போ நிலைமை என்ன ஆகி போச்சுன்னா, பாஜகவினுடைய கைப்பிடிக்கல போக வேண்டிய சிக்கல் வரப்போகுது அவருக்கு. சிபிஐ விசாரணையின் மூலமாக அவர் பாஜகவின் கைப்பிடிக்கல போகிறாரு. இப்போ வந்து பயந்தவன்லாம் என் முதுகுக்கு பின்னாடி ஒளிஞ்சிக்கங்கன்ற மாதிரி அதிமுக கூப்பிடுது தவெகவை. தனியாக இருந்தால் மவனே அவனைய முடிச்சு விட்ருவாங்க கதையை அப்படின்னு ஆர்பி உதயகுமார் சொல்கிறார். இப்போ மொத்தத்தில் என்ன ஆயிடுச்சுன்னா, நான் வந்து கட்சியை காப்பாற்ற போகிறேன், நான் மக்களை காப்பாற்ற போகிறேன், நான் மாற்றத்தை உருவாக்க போகிறேன்னு நீ கான்ஃபிடென்ட்டாக பேசுனது போய் உன்னை காப்பாற்றுறதுக்கு ஆள் இல்லாமல் போயிரும், நீ வந்துருன்னு ஆர்பி உதயகுமார் சொல்கிறார். அப்போ நிலைமை என்ன ஆகி போச்சு? நீ வீக் ஆகிட்ட, இது வந்து அடிமாடு கேரளாவுக்கு ஏற்ற போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. இறைச்சி முக்கியமான இறைச்சி எனக்கு தான் வேணும், எத்தனை கிலோ தேருங்கிற இடத்துக்கு வந்துருச்சு. அடிமாடு ஆயிடுச்சு அரசியலில். பாஜக கேட்கவே வேணாம். நயினார் நாகேந்திரன் அவராக தானாக முன் வந்து விஜய் ஆதரிக்கிறார், அண்ணாமலை ஆதரிக்கிறார், எச் ராஜா பாராட்டுறாரு. நீங்கள் இவங்க எல்லாம் சொல்லிட்டாங்கனாலே பாடி எடுத்துடலாங்கிறதான் விஷயம். எப்பவுமே எச் ராஜா ஒரு ஆளை பாராட்டிட்டாருன்னா அரசியல் வாழ்க்கை ஒருத்தருக்கு சூனியமாயிடுச்சுங்கிறது அர்த்தம். சூனியத்தை நோக்கி நகர்கிறார் விஜய். இப்போ புதுசாக ஒரு முடிவு எடுத்திருக்கிறார். தரை மார்க்கமாக சாலை மார்க்கமாக போக வேணாம் விஜய், இனிமே ஆகாய மார்க்கமாக போகலாம், ஹெலிகாப்டர் வாடகை எடுத்துடலாம் இன்னொரு முடிவுக்கு வந்திருக்கிறார். கர்நாடகத்துலேருந்து ஒரு முக்கியமான கம்பெனியில் சொல்லி ஹெலிகாப்டரில் போக வேண்டியது, சங்கின்னு போக வேண்டியது, போய் மைதானத்தில் இறங்க வேண்டியது. ஹெலிகாப்டர் ரெக்கையை பிச்சுருவாங்களோங்கிற பயமும் எனக்கு இருக்குது. டபக்குன்னு தலைவர் வர்ற ஹெலிகாப்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 பேர் ஹெலிகாப்டருக்கு மேலே ஏறி ரெக்கையை பிச்சு விட்டாங்கன்னா போகும்போது ஹெலிகாப்டர் பறக்காமல் போயிடும். அந்த பாவத்தும் இருக்குது. அடுத்த மைதான மரணத்துக்கு கூட இவங்க ரெடி ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. இப்படி ஒரு மோசமான நிலைமையை இவங்க வச்சுருக்காங்க. கட்சியில் ஆர்வமாக வருகிறவர்களை ஒழுங்குபடுத்துவது. இப்போ ஸ்கூலுக்கு வர்றான், நிறையா பசங்க வர்றான் நூற்றுக்கணக்கில். நீங்கள் வந்து வாத்தியார் கவனிக்காமல் இருக்கிறப்ப என்ன பண்ணுவான்? சேட்டை பண்ணுவான், மேலே ஏறுவான், பெஞ்சு மேலே ஏறுவான், ஒருத்தன் டான்ஸ் ஆடுவான், ஒருத்தன் பாட்டு பாடுவான், எல்லாமே செய்வான்ல. வாத்தியார் வந்தவொடனே என்ன பண்ணுவார்? நல்லா ஆடு நல்லா ஆடு அப்படின்னு சொல்லுவாரா? உட்காரு சிட் டவுன் அப்படின்னு சொல்லுவார்ல. வணக்கம் சொல்லு, கையை கட்டுன்னு சொல்கிறார்ல. ஒழுங்குபடுத்துகிறாங்கல்ல. ஸ்கூல் நடத்துகிறவங்க ஒழுங்குபடுத்துகிறாங்க. மாநாடு நடத்துகிறான், பெரிய பெரிய கூட்டங்கள் நடக்குது. நீங்கள் பொதுக்கூட்டம், அரசியல் பொதுக்கூட்டம் நடக்கும். பார்வையாளர்கள் மேடையிலிருந்து முன்பக்கம் பார்வையாளர்கள் இருந்தால் தலைவர்கள் அந்த வழியாக வரவே மாட்டாங்க. தலைவர்கள் என்ன செய்வாங்க? மேடைக்கு பின்புறமாக அந்த வாகனத்தை நிறுத்தி அவர்கள் வருவதற்கென்று ஒரு வாய்ப்பு, ஒரு வாசல் வச்சுருப்பாங்க. இப்படித்தான் எல்லாருமே கூட்டம் நடத்துகிறாங்க. இவங்களுக்கு செக்கு எது செவலிங்க எதுன்னு தெரியல. எல்லாத்துக்குமே நாய் காலை தூக்கிடும்ன்ற மாதிரி இவங்க எல்லா இடத்துலையுமே மரத்து மேலே ஏறுறது, ஜெனரேட்டர் மேலே ஏறுறது, டிரான்ஸ்ஃபார்ம் மேலே ஏறுறதுன்னு ஒரு கட்சியை நடத்துகிறாங்க. நடத்திட்டு விபத்து நடந்துருச்சுன்ன உடனே இந்த விபத்துக்கு காரணம் திமுக, எங்களை பார்த்து பயப்படுறாங்க. உண்மையிலேயே அவனை பார்த்து பயமாக தான் இருக்குது. ஏன்னா நம்பி வேடிக்கை பார்க்க வந்தவனை மூச்சை பிடிச்சி கொள்றதுன்னு ஒன்று இருக்குல்ல, நெரிசல் மரத்தை போட்டு 2 வயசு குழந்தைய மிதிச்சு கொள்றது இருக்குல்ல. இவன் 2 வயசு குழந்தைய மிதிச்சு கொள்ளக்கூடிய ஒரு கொலைவெறி கூட்டம் இருக்காங்கல்ல, ஒய்தீஸ் கொலைவெறி மாதிரி ஒரு கூட்டம் இருக்காங்கல்ல, இவங்களை பார்த்து பயப்படாமல் என்ன பண்ணுறது? போனால் நம்ம செத்து போயிடுவான் அப்படிங்கிற அளவுக்கு கூட்டம் நடத்துகிறாங்க. இப்போ தவெகவுக்கு வந்து டெட் எண்ட் வந்துருச்சு, முட்டுச்சந்தில் மாட்டிக்கிட்டாங்க.
எங்கே போகிறதுன்னு தெரில. கரூருக்கு போனால் கூட்டம் வந்துடும், கல்யாண மண்டபத்தை கேட்டால் கூட்டம் வந்துடும் அப்படின்னு தன்னை தானே ஏமாற்றி கொள்வதற்கான தகவல்களை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. கூட இருக்கிறவன் இருக்கான், பயங்கரமாக வந்து வாழ்த்தி பாடக்கூடிய புலவர்களை கூட வச்சுருக்கான். அவன் வந்து தலைவரே நீங்கள் சிஎம் ஆயிட்டு ஏற்கனவே பதவியேற்பு விழாதான் 6 மாதம் தள்ளி இருக்குது. ஸ்டாலின் உட்காந்தே இருக்கார் முதலமைச்சர் நாற்காலியில். லைட்டாக அவர் எந்திரிச்சிருவார் இப்போ அடுத்த 2026 டக்குன்னு போய் நீங்கள் உட்காந்துருக்க தலைவரே அப்படின்னு சொல்லிட்டு ஆதவ் அர்ஜுனாலாம் அமைச்சராகிடுவார், நிர்மல்குமார்லாம் அமைச்சராகிடுவார் அப்படின்னு இந்த இன்ஸ்டாகிராமுக்குள்ளே இவங்களாம் பேசிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இப்போ நான் சமீபமாக பார்க்குறேன் இன்ஸ்டாகிராமுக்குள்ளே எல்லாம் போனால் என்னடா கட்சி நடத்துறிய, கட்சியாடா நடத்துறிய அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. நான் கூட திமுக காரங்க தான் கேட்குறாங்க போல இருக்குன்னு உள்ள பார்த்தா தவெக காரனே கேட்குறான், என்னடா கட்சியாடா நடத்துறிய, கிரகம் முடிச்சவங்க என்னடா கட்சி நடத்துறிய அப்படிங்கிறான்.
அவங்க கட்சிக்குள்ளேயே.
25 நாளாக மயான அமைதியிலே கட்சி வச்சுருக்காங்க. கட்சியே மயானத்துக்கு போகிறதுக்கு தான் வச்சுருக்காங்க. மயான அமைதியிலே இருக்குது கட்சி. சொந்தமாக ஒரு மின்சார சுடுகாடு ஏற்பாடு பண்ணிக்கிறது நல்லது கட்சிக்காரங்களுக்கு. வச்சு எரிச்சு விட்றலாம்ல அன்னைக்கே, ஆம்புலன்ஸில் வச்சு தூக்கி அது ஆஸ்பத்திரியில் கொண்டு போய்.
ஆனா அவங்க சம்மந்தப்பட்டவங்க எல்லாம் நேர்காணல் கொடுத்து தானே சார் இருக்காருங்க.
இல்லைங்க, இந்த அயோக்கிய பயலுக குற்ற உணர்ச்சி அற்றவங்களாம் இருக்காங்க. பணத்தை போட்டு விட்டாங்க, 2 குடும்பத்தை அம்போடு விட்டுட்டு போயிட்டாங்க. என்னடா பாவம் பண்ணாங்கன்னு கேட்டால், சிபிஐ வழக்கை நாங்கள் போடலைன்னு உண்மை சொன்னதுக்காக உனக்கு காசு கொடுக்க மாட்டோம். நான் என்ன சொல்கிறேன், 8 கோடி ரூபா வரைக்கும் செலவாயிருக்குங்கிறாங்க. 20 லட்ச ரூபா 20 லட்ச ரூபா 40 குடும்பத்துக்கு இல்லை, 40 குடும்பத்துக்கு கொடுக்கல, 39 பேர் கொடுத்துருக்காங்கல்ல. 8 கோடி ரூபா இதுக்கு செலவு பண்ணதுக்கு 2 லட்ச ரூபாய்க்கு தண்ணி பாட்டில் வாங்கி கொடுத்துருக்கலாமே, செலவு மிச்சமாக இருக்குமே. இந்த அளவுக்காடா ஒரு குருவி சைஸு கூட உங்களுக்கு மூளை இருக்காது, ஒரு கோழி சைஸுக்காவது மூளை இருக்குமாடா உங்களுக்கு? ஏண்டா கூப்பிட்ட பயிர்களா சேர்ந்து, கூறு கட்டவனா சேர்ந்து, அறிவு கட்ட முட்டா பயிர்களா சேர்ந்து நீங்கள் அரசியல் கட்சி நடத்த முடியுமாடா? இந்த அயோக்கிய பயிர்கள்லாம் சேர்ந்து திமுக ஒழிச்சிருவாங்களாம். திமுக 75 வருஷ கட்சி, அதிமுக 54 வருஷ கட்சி. ஒருத்தன் அரை நூற்றாண்டு, ஒன்று முக்கால் நூற்றாண்டு. பவள விழா பொன் விழா கண்டாங்க. இவங்க நூற்றாண்டை நோக்கி போய் கொண்டிருக்கிறது திராவிட இயக்கம். நீதி கட்சி காலத்தின் அடிப்படையில் பார்த்தா நூற்றாண்டை எட்டியாச்சு. 1925 தான் திராவிட இயக்கத்துக்கான தொடக்கம் முடிஞ்சிருச்சு, நூற்றாண்டு வந்துருச்சு. இவங்க என்னடான்னா அரசியலினுடைய அடிப்படையே தெரியல. இனிமே போய் பாஜக தான் எங்க கொள்கை எதிரி அப்படின்னு சொன்னா சிபிஐல வச்சு பிதுக்கிடுவாங்க உன்னைய. இந்த பக்கம் எம்ஜிஆர் நடத்துகிற கட்சியை வாடா நீங்கள் எடப்பாடி நடத்திக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு இந்த பக்கம் கேட்டாங்க. இப்போ ஆர்பி உதயகுமார் சொல்கிறாரு, தம்பி ஒளிஞ்சிக்கிறதுக்கு இடம் இல்லைன்னு கவலைப்படாத, நீ பனையூர் பங்களாவிலேயே எவ்வளோ நாளைக்கு பத்திரமா இருப்ப. அந்த காலத்தில் சடங்கானா வயசுக்கு வந்தால் குச்சி கட்டி வச்சுருந்தாங்க தாய் மாமன் பேரில். அந்த காலத்து பெண்கள் தான் வெளியில் வராமல் இருந்தாங்க. இப்போ பனையூர் பங்களாவில் குச்சி கட்டியிருக்காங்க, அவருக்கு வெளியே வரமாட்டேங்கிறாரு.
இப்போ வெளியில் வர்றதுக்கான ஏற்பாடு என்னடான்னா, சாவு விழுந்தா அவன் வீட்டுக்கு போகிறதா, பாடியை கொண்டு வர சொல்கிறதா? மாலை நான் ஒரு மாலை போடுறேன், என் ஏரியாவுக்கு வா, பாடியை தூக்கிட்டு வா, ஆம்புலன்ஸில் ஏற்றிட்டு வா, நான் மாலை போடுறேன். ஏண்டா ஓன்ட்ட மாலை வாங்குற கடை அவன் செத்தான். எவ்வளவு குரூரமான எண்ணம் படைத்தவர்களாக இருந்தா செத்து போனவன் துக்க விழுந்தவன் வீட்டுக்கு இவன் போவானா? துக்க விழுந்தவன்லாம் ஏன் வீட்டுக்கு வாடாங்கிறேன், ஓ வீடா துக்க வீடுன்னு நான் கேட்குறேன். ஹோட்டலில் நடத்துகிறேன் நான், நட்சத்திர விடுதியில் என்னடா பார்ட்டி கல்ச்சர் ஆடாது? திரிஷாவுக்கும் கீர்த்தி சுரேஷுக்கும் பார்ட்டி வைக்கலாம். சாவு விழுந்த வீட்டில் இருக்கிறவனை எதுக்குடா கூட்டிட்டு வரிய? mamallapuram த்துக்கு வா, சென்னைக்கு வான்னு கூப்பிடுற. கூட்டிகிட்டு வந்து என்ன பண்ணுவ? டைலாக் பேசுவ, சொந்தமாக பேசுவிய. உனக்கு யாரு?
ஆறுதல் சொல்ல போறாரு சார் விஜய் அவர்கள்.
ஒரு மாதம் ஆச்சு. ஒரு மாச காலமாக என்ன செய்யறதுன்னு தெரியாமலே ஒரு மாசத்தை ஓட்டிருக்கான்.
ஆனா மக்களே ஆதரிக்க தானே செய்யறாங்க.
யார் ஆதரிக்கிறா?
அந்த பாதிக்கப்பட்ட மக்களே விஜய் ஆதரிக்க தானே செய்யறாங்க.
இந்த பொய்யை தான் இந்த ஒரு ஒரு உலகமாக பொய்யை தான் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இப்போ நீங்கள் வீட்டில் ஒருத்தன் ஒரு ஒரு இளம் வயதுக்காரன், ஒரு புருஷங்காரன் வந்து ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டான். அவன் இன்சூரன்ஸ் போட்டு வச்சுருக்கான். ஒரு 10 லட்ச ரூபாயை கொண்டு வந்து இன்சூரன்ஸ் ஆஃபீஸில் கொடுக்குறாங்க. அந்த காசை வாங்கும்போது என்ன சொல்லுவாங்க? என் புருஷனே போயிட்டார், என்னை காப்பாற்ற யாருமே இல்லை, நல்ல வேலை கொடுத்தி ஐயா ஐயா அப்படின்னு கும்பிடுவாங்கல்ல.
ம்.
அப்படி கும்பிடுறது மூலமாக புருஷன் செத்தது சரின்னு அவன் சொல்கிறான்னு அர்த்தமா? சாவு விழுந்தது நல்லதுன்னு அர்த்தமா? இன்சூரன்ஸ் கம்பெனிக்காரங்க காசு கொடுத்ததுனால நீங்க இழுவ அப்படின்னு சொல்ல சொன்னாங்கங்க.
என் புள்ள போனா என்ன, விஜய் விஜய் நாங்க பாக்குறோம் அப்படின்னு.
அவங்களா சொல்லல, யாரு சொல்லுவா? குழந்தைய பறி கொடுத்தவன் எங்கேயாவது உலகத்துல சொல்லுவானா, என் 2 வயசு குழந்தைய நினைச்சு கொண்டுட்டாங்க, சூப்பரா கொண்டாங்க, அடுத்த குழந்தை கூட பெத்தரை நாலு மிதி மிதிச்சுட்டு போகடா நான் சொல்லுவேன். அயோக்கிய பேர்களா? காசு கொடுக்கும் போது இந்த டைலாக்கை பேசணும்னு சொல்லி கொடுக்குறாங்க. என்ன சினிமா ஷூட்டிங் தாங்க நடத்துறாங்க. சினிமாவில் என்ன பண்ணுவான்னா, ஃபஸ்ட்டு தொடக்க விழா பூஜை அப்படிம்பா, ஃபஸ்ட் லுக் போஸ்டரும்பா, அப்புறம் டீசரும்பா, அப்புறம் ஒரு 3 மாதம் கழித்து வந்து பாடல் ரிலீஸ் ஆகுதும்பா, அப்புறம் வந்து தேட்டரில் வந்து புக்கிங் ஆகுதும்பா, பில்டப்பாக கொடுத்துக்கிட்டே இருப்பேன். அப்போ தான் கூட்டம் வரும்னு. அதே மாதிரி இந்த சனிக்கிழமை வர்றாரு, அடுத்த சனிக்கிழமை வர்றாருன்னு சொல்லிகிட்டே இருந்தேன். 3 சனிக்கிழமையை தாண்ட முடியல அவங்களால. 3வது சனிக்கிழமை சனி போன தனியாக போகாதுன்னாங்க. நான் நம்பவே இல்லை, மூட நம்பிக்கை, முட்டாள்தனமான கருத்துன்னு நினச்சேன். 41 பணத்தை அள்ளிட்டு போயிட்டேன் சனிக்கிழமையில். சனி போன தனியாக போகாதுன்னா 41 பேரையாடா கொண்டு போவிய? ரொம்ப கேவலமான அரசியல். அரசியல்னா என்னன்னே தெரியல. வெறிபிடித்த ரசிகர்கள் கூட்டத்தை வைத்து கொண்டு ஒழுங்குபடுத்தப்படாத ஒரு அரசியல் கட்சியாக தன்னை கருதி கொண்டு நம்ம உடனே முதலமைச்சர் ஆயிடுவான் அப்படிங்கிற பகல் கனவுல இருக்காங்க. மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். 40 வயதை தொட்டவர்கள் யாருமே விஜய்க்கு ஓட்டு போட மாட்டான். தமிழ்நாட்டில் 6.5 கோடி வாக்காளர்கள் இருக்கான். அதில் 50 லட்சம் பேர் ஒரு வேளை விஜய் ஆதரித்தால் கூட 6 கோடி பேர் அதுக்கு எதிராக இருப்பான்.
தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு நாளும் விஜய் வந்து அதிகாரத்துக்கு வரவே முடியாது. நான் சவால் விட்டு சொல்கிறேன். இது அரசியல் கட்சியே கிடையாது. முதல்ல அரசியல் கட்சி மாதிரி அவர் நடிக்கிறாப்புல, கட்சி தலைவர் மாதிரி ஒரு கேரக்டரில் விஜய் நடிக்கிறாப்புல, அது வந்து சரியாக வரல அவருக்கு. மறுபடியும் அவர் நடிக்க போயிட்டார்னா அவருக்கு நல்லது. ஆனால் பேக்கப் பண்ணுறதுக்கு பிஜேபி இருக்கு, பணம் கொடுக்குறாங்க. நம்ம நடித்து கஷ்டப்பட்டு நடிக்க வேண்டியது இல்லை, 50 வயசு ஆயிடுச்சு, பணம் அவங்க செலவு பண்ணுறாங்க, ஆதவ் அர்ஜுனா செலவு பண்ணுறாப்புல. அதனால் கள்ள லாட்டரியும் மத கலவர கும்பலும் பணம் கொடுக்கும். நம்ம அப்பப்போ வந்து பஞ்சு டைலாக் மட்டும் ஒரு 10 பேப்பரை A4 சீட்டில் எழுதி கொடுத்தது பேசிட்டு இப்படியே வண்டியை ஓட்டலான்னு அவர் நினைக்கிறாரு. தமிழ்நாட்டு மக்கள் அறிவாளிகள், கூட்டம்லாம் நல்லா கூடுவாங்க, வேடிக்கையெல்லாம் பார்ப்பாங்க. உனக்கு ஒரு ரூபாயே ஓட்டு போட மாட்டான். தமிழ்நாட்டு அரசியலில் விஜய் அடிக்கிற அடி தான் தமிழக வாக்காளர்கள் போடுற ஓட்டில் விஜய் துண்டை காணா துணியை காணான்னு ஓட போகிறான்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.